அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இனியது கொடியது பத்தி ஔவையார் சில செய்திகளை சொல்றாங்க. இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினார் சேரல், அதனினும் இனிது அறிவுள்ளவரை கனவிலும் நனவிலும் காண்பது. இனிது சொல்லிட்டாங்க, பரவாயில்ல, இனிமே அடுத்து கொடிது சொல்றாங்க. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றோனா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பிலா பெண்டீர், அதனினும் கொடிது அவர் கையால் இன்புற உண்பதுவே. ஒரு வறுமையை விட, இளமையில் வறுமையை விட, தீர்க்க முடியாத வியாதியை விட கொடியது அன்பில்லாமல் ஒரு பெண் இருக்கிறது. அதை விட கொடுமை அவர் கையால் இன்புற உண்பதுவே. அப்ப அன்பு அன்போடு எல்லோருக்கும் இன்பமாய் உணவு பகிர்கிற பெண்கள் இருக்கிற போதுதான் அந்த வாழ்க்கை இன்பமயமானதாக அன்புமயமாக இருக்கும். அந்த வழியில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.